வணக்கம் நேயர்களே, நடிகர் கிங் காங் என்ற பெயர் தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு பல்லாயிரக்கணக்கான சிரிப்புகளை தந்தவர். உயரம் குறைவாக இருந்தாலும் செல்வாக்கில் உயரத்தில் இருந்தவர். பல மொழிகளில் நடித்திருக்கிறார். கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது என்பதற்கு அவர் ஓர் உதாரணம். இந்த நிலையில் தனது மூத்த மகள் கீர்த்தனாவின் திருமணத்தை சமீபத்தில் மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார். இந்த செய்தியை நேரில் சென்று பத்திரிகை கொடுத்து அழைத்தவர்களில் முதலமைச்சர் மு ஸ்டாலின், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கன்னட நடிகர் சிவராஜ்குமார் போன்றோர் இருந்தது வியப்பு அளித்தது. திருமணம் நேற்று பெசன்ட் நகரின் முருகன் கோவிலில் நடைபெற்ற போது எந்த முன்னணி நடிகரும் பங்கேற்கவில்லை என்பதே அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. இணையத்தில் இது பெரிய விவாதமாக மாறியது. எனினும் மாலை நடைபெற்ற ரிசப்ஷனில் சில முக்கிய பிரபலங்கள் பங்கேற்றனர். முதலமைச்சர் ஸ்டாலின், துணை முதல்வர் udhayanidhi stalin, Tamilisai Soundararajan, Jayakumar ஆகியோர் வந்தனர். நடிகர்களில் தம்பிராமையா, ராதாரவி, ரோபோ சங்கர் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அதே நேரத்தில் ரஜினிகாந்த், vijay sethupathi, sivakarthikeyan, கார்த்தி போன்ற முன்னணி நட்சத்திரங்கள் வராமற் போனது கிங் காங்க்கு மிகப்பெரிய ஏமாற்றமாக இருந்திருக்கிறது என்று கூறப்படுகிறது. வீடு தேடி சென்று அழைத்தும் வரவில்லை, ஒரு சாதாரண காமெடி நடிகர் என்பதாலா இந்த புறக்கணிப்பு என்ற விமர்சனங்கள் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகின்றன. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் செய்யுங்க.